Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்ற வார்த்தை என்ன அப்படின்னா, அவர்களுடைய சிறையிருப்பை நான் திருப்பி அவர்களுக்கு இரங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமீன். ஏதோ ஒரு காரியம் உங்களுடைய வாழ்க்கையில சிறையிருப்பா இருந்து உங்களை வேதனைப்படுத்துதில்ல, வியாதின்ற சிறையிருப்பு, பயம்ன்ற சிறையிருப்பு, கடன் பிரச்சனை, நஷ்டம், நிந்தை, டிப்ரெஷன், ஏதோ ஒரு காரியம் உங்களை அடிமைப்படுத்தி ஒரே டிப்ரெஷனாக எழும்ப விடாதபடி, உங்களை சந்தோஷமா வாழவும் விடாதபடி உங்களை நெருக்கிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி நிலைமை தான் சிறையிருப்பில் இருக்கிறது. ஒரு காரியத்திலேருந்து நம்ம வெளியில் வரணும்னு நினச்சாலும் எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் நம்மளால் அதை விட்டு வெளியில் வர முடியாது. அந்த மாதிரி நிலைமையில யாராவது இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த வார்த்தை உங்களுக்கு தான். ஆண்டவர் சொல்றாரு, உன் சிறையிருப்பை நான் திருப்புவேன். நாம எதுக்குமே அடிமைப்படக்கூடாது, சிறையிருப்புக்குள்ளே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அவர் சிலுவையில் பாடுபட்டு ரத்தம் சிந்தினாரு. இவ்வளவு செய்த ஆண்டவர் இந்த சாதாரண சிறையிருப்பை மாற்ற மாட்டாரா? நிச்சயம் மாற்றுவார். என்னங்க நீங்க சாதாரண சிறையிருப்புன்னு சொல்றீங்களே, நான் இதனால எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமான்னு நீங்க நினைக்கலாம். நமக்கு வேணா அந்த சிறையிருப்பு பெருசா தெரியலாம், ஆனா ஆண்டவருக்கு அது ரொம்பவும் லேசான காரியம். அவர் செய்த அற்புதங்களையெல்லாம் கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், உங்களுக்கே புரியும். அவர் நிச்சயமா நீங்க இருக்கிற சிறையிருப்பை மாற்றுவார், நிந்தையை மாற்றுவார், அவமானத்தை மாற்றுவார், அதுலேருந்து உங்களுக்கு விடுதலையும் தருவார். உங்களை சிறையிருப்பில் வச்சு வேதனைப்படுத்துறது இந்த பொல்லாத பிசாசு தான். அவனோட வேலையே இதுதான். ஆனால் அந்த பிசாசனுடைய தலையை நசுக்கி அவனை ஜெயித்தவர் நம்ம கூட இருக்கிறாரு. அதுவுமே நமக்காக தான். அப்போது கண்டிப்பாக அந்த சிறையிருப்புலேருந்து கர்த்தர் உங்களை வெளியில் கொண்டு வருவார். அவர் இரக்கம் செய்கிற தேவன். ஆமீன். இன்றைக்கு உங்களுக்கு நிச்சயமாக இரக்கம் செய்வார். உங்களுக்கு எந்த காரியத்திலிருந்து ஒரு விடுதலை வேணுமோ அந்த காரியத்துக்காக அவரிடத்துல நீங்கள் ஜெபிங்க. அதில் தேவன் ஒரு அற்புதம் செய்து உங்கள் சிறையிருப்பை மாற்றி விடுதலை தருவார். ஆமீன். God bless you.